நமஸ்காரம் ஆத்மா. ஆத்மா என்றது நம்ம பார்க்க முடியாத ஒன்று. அதுதான் நம்மளுடைய ஜோதி ராமலிங்க சுவாமி என்ன சொன்னாலும் ஆத்மா வந்து ஜோதி வடிவத்துல காமிச்சார். நம்ம ஜோதியை பார்த்தோம் அப்படின்னா, நம்ம விளக்கேற்றி ஜோதியை பார்த்தோம்னா அந்த ஜோதிக்குள்ள நடுவுல நம்ம லிங்கத்தை பார்க்க முடியும் கருப்பா. இது எதை காட்டுறதுன்னா, ஆத்மா ஜோதின்னா அந்த ஜோதிக்குள்ளேயே கடவுள் இருக்காரு. அதுதான் லிங்க வடிவத்துல கடவுள் இருக்காருன்றது. ஸோ ஜீவாத்மாக்குள்ளேயே பரமாத்மா இருக்காருன்ற உணர்த்து தான் அந்த ஜோதி. இந்த ஜீவாத்மாக்கும் பரமாத்மாக்கும் நடுவில் இருக்கிற இடைவேளை அது என்ன என்றால் அதுதான் நம்ம கர்மா. எப்போ அந்த கர்மா கழியுதோ ஜீவாத்மா பரமாத்மாக்குள்ள இணைஞ்சிட முடியும். அந்த கர்மாவை கழிக்கிறது எப்படி என்றால், நாம் செய்ய வேண்டிய கடமை, பிறந்த குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் செய்ய வேண்டிய கடமை செய்யறது மூலியமா இந்த கர்மா கழிஞ்சு ஜீவாத்மா பரமாத்மாக்குள்ள இணைய முடியும். இதுதான் நம்ம பிறப்பின் தாத்பரியம்.